ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேந்திர பழத்தில் உள்ள நம்ம பனானா மால்ட்டு தாங்க ரெடி பண்ண போகிறோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏகப்பட்ட நன்மைகளுங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் பழமாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வாழைக்காயாக வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி இதை நல்லா நம்ம அடிக்கிற சூரியனில் இப்போ இருக்கிற இந்த சம்மர் டைமில் இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க பசின்னு சொல்லும்போது இந்த பவுட்ரை போட்டு நீங்கள் ஒரு பாலில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை கஞ்சி பதத்துக்கு கூட நீங்கள் காய்ச்சி கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்துக்கள் நிறைந்திருக்கிற இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம், அயன், பொட்டாசியம் எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. ஏகப்பட்ட நன்மைகள் நிறைஞ்சிருக்கிற இந்த மால்ட்டை வந்து நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா பியூராக கிடைக்காது. நம்மளே வீட்டில் ரசித்து ருசித்து நம்ம ரெடி பண்ணும் பொழுது குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு சந்தோஷமும் இனிமையானது. பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து பீட்ரூட் மால்ட் ரெடி பண்ண பிளேட்டில் காய வச்ச மாதிரி இதையும் நம்ம இப்போ சன்லைட்டில் காய வச்சுருக்கோம். ரெண்டு நாள் காய வச்சிங்கனாலே போதும். எனக்கு ரெண்டே நாள் ஆகலைங்க, ஒன்றரை நாள்லேயே காஞ்சிட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சி இப்போ நான் அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஒரே தட்டில் எல்லாமே நான் மாற்றிட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு கண்ணாடி பதத்தில் காஞ்சிருக்கு. இதை வந்து நீங்கள் இந்த சம்மர் டைமில் ரெடி பண்ணி கிடைக்கும் போது வாங்கி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு எப்போ வேணாலும் டக்குன்னு நீங்கள் ஒரு லிக்விட் ஃபார்மில் மில்கில் ஆட் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சத்து இதில் கிடைக்கும். இப்போ நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் அதை மாற்றிட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு இப்போ அரைச்சிட்டு வரேன். பாருங்கள் பாருங்கள் அரைச்சிட்டும் வந்துட்டேங்க. எவ்வளோ நைஸாக நம்மளுக்கு பவுட்ரு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இது ஆன்லைனில் வாங்குறதுனால நம்மளுக்கு எவ்வளோ பியூராக கிடைக்குன்றது தெரியலை. ஏன்னா பீட்ரூட் மால்ட் வாங்கி நான் ஏமாந்துருக்கேன். அதனால் எதுவுமே இனி ஆன்லைனில் இந்த மாதிரி பவுட்ரு வாங்கக்கூடாதுன்ட்டு முடிவு செஞ்சுருக்கேங்க. ஸோ நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குறதுல அதில் ஒரு தனி சந்தோஷம்தான் நம்ம குழந்தைங்களுக்கு. அதனால் இப்போ நான் என் பாப்பாவுக்கு எனக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி மூணு பழத்தில் ரெடி பண்ணேங்க. எனக்கு ஒரு ஆஃப் கேஜ் போல் கிடச்சிருக்கு பவுட்ரு. பாருங்கள், இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஏலக்காய் போட்டு அரைச்சோம்ல அதோட திப்பை வாழைக்காயில் உள்ள திப்பையும் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த அளவு நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துட்டோம். உங்கள்கிட்ட நைஸ் ஜல்லடை இருந்தால் கூட ஜலிச்சுக்கலாங்க. இப்போ நான் இந்த பவுலில் நான் மாற்றிட்டேன். இப்போ இதுக்கு தேவையானது நம்மளுக்கு கொஞ்சம் பாதாம், ஒரு இருபத்தஞ்சி பாதாம் எடுத்திருக்கேன். நான் ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரும்பு சட்டியில் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. கரியக்கூடாது. அதோட வாசனை மட்டும் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். இன்றைக்கி நான் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோடனே மிக்சியில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வந்து பல்ஸ் கொடுத்து கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு பொடியாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம ஃபுல்லாக வச்சு அரைக்கும் பொழுது பேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம பல்ஸ் கொடுத்து அரைச்சா நல்லாயிருக்கும். நான் இப்போ இதுலேயும் மிக்ஸ் பண்ணிட்டேன் இந்த மால்ட்டோட.
அப்போ நம்மளுக்கு இதில் செம்ம ஹெல்த்தியும் இருக்குது. எல்லாமே சத்துக்கள் நிறைந்த பொருளாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுறனால குழந்தைங்க காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது வேக வேகமாக சாப்பிட அடம் பிடிப்பாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் நைட்டு இல்லை மார்னிங் கூட இதை கஞ்சி மாதிரியோ இல்லை மில்கில் ஆட் பண்ணியோ நீங்கள் கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கூடுறது மட்டும் இல்லாமல் ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களும் நல்லா ஃபேட் ஆவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். பாருங்கள், ஒரு பாட்டில் போல் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நம்ம ஹெல்த்தியாக நம்ம இப்படி ரெடி பண்ணி கொடுக்கறனால நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை இதோட நான் முடிவுக்கு கொண்டு வரேங்க. ஸோ நான் என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சதுன்னா நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.